கந்த சஷ்டி கதை. சூரபத்மன் என்ற வலிமை வாய்ந்த அசுரன் தான் பெற்ற வரங்களால் ஆணவம் கொண்டு தேவர்களை துன்புறுத்தி சிறையில் அடைத்தான். அவனது அசுர ஆட்சி மூன்று உலகங்களையும் நடுநடுங்கச் செய்தது. சிவபெருமானால் மட்டுமே தனக்கு அழிவு வர வேண்டும் என்று வரம் பெற்றிருந்ததால் மற்ற தேவர்களால் அவனை அழிக்க முடியவில்லை. அசுரனின் கொடுமையை தாங்க முடியாத தேவர்கள் அனைவரும் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டனர். தேவர்களின் துயரை கண்ட சிவபெருமான் அவர்களை காக்கும் பொருட்டு தனது நெற்றியில் உள்ள மூன்றாவது கண்ணை திறந்தார். அந்த நெற்றிக் கண்ணிலிருந்து ஆறு ஒளி மிகுந்த தீப்பொறிகள் வெளிப்பட்டன. இந்த தீப்பொறிகள் உலகமே தாங்க முடியாத அளவுக்கு அதிக வெப்பத்துடன் இருந்தன. அந்த ஆறு தீப்பொறிகளையும் வாயு பகவானும் அக்னி பகவானும் தாங்கிக் கொண்டு சென்று கங்கையில் விட்டனர். கங்கை நதியும் அந்த தீப்பொறிகளை தாங்க முடியாமல் கொண்டு சென்று சரவண பொய்கை என்ற தாமரை பொய்கையில் சேர்த்தது. அந்த பொய்கையில் உள்ள தாமரை மலர்கள் ஒவ்வொன்றின் மீதும் அந்த ஆறு தீப்பொறிகளும் ஆறு அழகிய குழந்தைகளாக மாறின. அந்த குழந்தைகளை வானில் இருந்த ஆறு கார்த்திகை பெண்கள் எடுத்து சீராட்டி பாலூட்டி வளர்த்தனர். பின்னர் சிவபெருமானும் பார்வதி தேவியும் சரவண பொய்கைக்கு வந்தனர். பார்வதி தேவி அங்கிருந்த ஆறு குழந்தைகளையும் ஒரே நேரத்தில் அணைத்து எடுத்துக்கொண்டார். தாயின் ஸ்பரிசத்தால் அந்த ஆறு குழந்தைகளும் ஒன்று சேர்ந்து ஆறு முகங்கள் கொண்ட மற்றும் பன்னிரண்டு கைகள் கொண்ட ஒரே திருமேனியாக மாறின. இவரே ஆறுமுகன் அல்லது முருகன் எனப்பட்டார். கார்த்திகை பெண்கள் வளர்த்ததால் கார்த்திகேயன் என்றும் அழைக்கப்பட்டார். வளர்ந்த முருகன் தேவர்களின் சேனாதிபதியாகி சூரபத்மனுடன் ஆறு நாட்கள் கடுமையாக போர் புரிந்தார். ஐப்பசி மாதம் சுக்லபட்ச பிரதமை முதல் தொடங்கி ஆறாவது நாளான சஷ்டி திதியில் முருகப்பெருமான் தன் தாயான பார்வதி தேவி அளித்த வேல் கொண்டு சூரபத்மனை சம்ஹாரம் செய்தார்.
சூரபத்மனை முழுவதுமாக அழிக்காமல் அவனை மயிலாக மாற்றி தன் வாகனமாகவும் சேவலாக மாற்றி தன் கொடியாகவும் ஏற்று அருள் புரிந்தார். இந்த சூரசம்ஹாரம் நிகழ்ந்த ஆறாவது நாளே கந்த சஷ்டி திருவிழாவாக சைவர்களால் உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இதுவே கந்த சஷ்டி திருவிழாவாகும். நன்றி. This video sponsored by S B O School of Business Organization in Tiruvannamalai. This is a digital market company.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்துக்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.